உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் முதல் வாரம் செவ்வாய். ஆண்டவரின் ஆசீர் உங்களோடு என்றும் இருப்பதாக என்று உங்களை வாழ்த்துகின்றோம், உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். அடிமரம் காட்டும் நம்பிக்கை. இஸ்ரவேல் என்ற நாடானது பபிலோனிய படையெடுப்பால் கிமு ஐநூற்று எண்பத்தி ஏழு அழித்து நாசமாக்கப்பட்டது. அனைத்து மரங்களும் அடியோடு அழிவுற்ற நிலையிலே ஓர் அடிமரம் மட்டும் தனித்து நின்று பின் தளிரிட்டு வளர்கிறது. இது எஸ்ஸையின் மகன் தாவீதையும் பின்னர் தாவீது மரபில் வந்த கிறிஸ்துவையும் சுட்டும். அழிவின் மத்தியிலும் ஆழ்ந்த நம்பிக்கையூட்டும் சித்திரம் இது. மரத்திற்காவது நம்பிக்கை உண்டு, அது தரிக்கப்பட்டால் மீண்டும் துளிர்க்கும், அதன் குருத்துகள் விடாது துளிர்க்கும். அதன் வேர் மண்ணில் பழமை அடைந்தாலும் அதன் அடிமரம் நிலத்தில் பட்டு போனதாலும் தண்ணீர் பட்டதும் அது துளிர்க்கும். இளஞ்செடி போல் கிளைகள் விடும். யோபு பதினான்கு ஏழு ஒன்பது என்ற பகுதியை இன்று ஒப்பிட்டு காணுதல் சிறப்பு. ஆவியாரின் கொடைகள் கிறிஸ்துவில். ஆண்டவருடைய ஆவி தளிராகிய கிறிஸ்துவினில் தங்குவதால் அவர் சாலமனை போன்று ஞானத்திலும் மெய்யுணர்விலும் சிறந்திருப்பார். தாவீதை போன்று ஆலோசனையிலும் வல்லமையிலும் நிறைந்திருப்பார். மொய்சன், யாக்கோபு, ஆபிரகாம் போன்று அறிவிலும் ஆண்டவரை பற்றிய அச்சத்திலும் தழைத்திருப்பார். இவ்வாறு குலமுன்னோர்கள் ஆளுமை அனைத்தையும் இயேசுவில் முழுமையாக குடிக்கொள்ளும். இத்தகைய இயேசுவை நம் உள்ளங்களை வரவேற்போம். திறந்த உள்ளத்தோடு இருப்பின் தூய ஆவியாரின் வரங்கள் அனைத்தையும் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இயேசுவின் திருவருகையால் நமக்கு கிட்டும் என்பது திண்ணம்.
ஆண்டவரின் சிறப்பு கொடை நீதி. ஆண்டவருடைய ஆவி கிறிஸ்துவை நீதியால் நிரப்பும். ஆண்டவருடைய ஆவி கிறிஸ்துவை நீதியால் நிரப்பும். இந்நீதியானது எளியோருக்கு நற்செய்தி அளிக்கும் நீதி, ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வு வழங்கும் நீதி. லூக்கா நான்கு பதினெட்டு பத்தொன்பது. வல்லமை மிக்கவர் அரும் பெரும் செயல்கள் பல புரியும் நீதி. நெஞ்சிலே செருக்குற்றவர்களை சிதறடிக்கும் நீதி. வலியோரை அரியணை நின்று அகற்றி தாழ்ந்தோரை உயர்த்தும் நீதி. பசித்தோரை நலன்களால் நிரப்பி செல்வரை வெறுங்கையராய் அனுப்பும் நீதி. லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தி மூன்று. நடுநிலை பிறழாது ஏழைகளுக்கு வாழ்வளிக்கும் நீதி. தீயோரை வெஞ்சனத்தால் ஒடுக்கிவிடும் நீதி. எசாயா நான்கு மூன்று ஐந்து. ஆம், நீதியுள்ள கடவுள் நீதி வழங்க வருகிறார். நீதியுள்ள கடவுள் நீதி வழங்க வருகிறார். மூன்றாம் உலகத்தினர் என்று அழைக்கப்படும் நமக்கு அடிப்படையாக வேண்டப்படுவது உலக செல்வங்களை பகிர்ந்து வாழ்வது, வைத்திருப்பவன் இல்லாதவன் என்ற வேறுபாட்டை களைவதும், நீதிக்காக உழைப்பதும், சாட்சியம் பகர்வதுமே நீதி வழங்கும் கிறிஸ்துவை நம் உள்ளங்களில் வரவேற்பதற்கு சிறந்த வழியாகும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை என்று நம் தமிழ் ஐயன் திருவள்ளுவன் நூற்றி இருபத்தி இரண்டாவது குறளில் ஓதுவான். அமைதி தருபவர் ஆவியாரே. ஆண்டவருடைய ஆவி போரும் பூசலும் நிறைந்த இவ்வுலகிற்கு அமைதியும் எதிர்நோக்கும் தந்திடும். ஆவியால் நிறைந்த கிறிஸ்து ஒருவரே அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு என்ற உண்மையான நீடித்த அமைதியை அருள முடியும். அவர் வருகையால் உலகிலே அமைதி நிலவும் என்று காட்ட இயற்கையின் எதிரிகளான செம்மறி ஓநாய், வெள்ளாட்டுக்குட்டி சிறுத்தை புலி, கன்று சிங்கம், குழந்தை, பசு, கரடி, சிங்கம், எருது இவை இணைத்து காட்டப்படுகின்றன. செம்மறி ஓநாய், வெள்ளாட்டுக்குட்டி, சிறுத்தை புலி, கன்று சிங்கம், பசு கரடி, சிங்கம் எருது இவை இணைத்து காட்டப்படுகின்றன. இயேசு தரும் அமைதி நமக்கு கிட்ட நமது சூழலை அமைதியின் கருவிகளாக, அமைதியின் தூதனாக நாம் உழைப்போம். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர். மத்தேயு ஐந்து ஒன்பது. இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் பத்து இறை வாக்கியங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு முடிய. இறை புகழ் பாடுவோம், இறை புகழ் பாடுவோம், இறை புகழ் பாடுவோம். பல்வேறு பணிகளை சிறப்புடன் செய்து திரும்பிய சீடர்களின் வெற்றியிலே பங்கு கொண்டு இயேசு பாடிய பூரிப்பு பாடல் இது. அவரது உள்ளத்தில் உறைந்த தூய ஆவியின் தூண்டுதலால் வெளிப்பட்ட மகிழ்ச்சி கீதம். தந்தையே உம்மை புகழுகிறேன் என்பது இறைவன் தமக்கு செய்த நன்மைகளுக்காக இறை புகழ் பாட வேண்டும் என்பது யூத சமய போதனை. திருப்பாடல் இதற்கு சான்று. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி எட்டு முதல் நூற்றி ஐம்பது முடிய. இறைவன் தம்மை சீடர்களுக்கு வெளிப்படுத்தியதற்காக, இறைவன் தம்மை சீடர்களுக்கு வெளிப்படுத்தியதற்காக இறை புகழ் பாடுகின்றார் இயேசு. இத்துதிப்பாட நம்மையும் இன்றைய நாளில் அழைக்கின்றார். பாலன் இயேசு தந்தையின் வெளிப்பாடு. கண்ணுக்கு தென்படாத கடவுளாக்கிய பரம்பொருளை எப்படி அறிவது? எங்கு காண்பது? வாக்கு மனிதரானார். யோவான் ஒன்று பதினான்கு. நானும் தந்தையும் ஒன்றே. யோவான் பதினான்கு எட்டு பதினொன்று என்ற விவிலிய வார்த்தைகளில் இதற்கு விளக்கம் காணலாம். தந்தை மகனை நமக்கு தந்தார். தந்தை இவ்வுலகை எவ்வளவு அன்பு செய்தார் என்றால், அதே தந்தை நமக்கு அறிமுகப்படுத்தினார். அதே தந்தை தம் மகனை நமக்கு அறிமுகப்படுத்தினார். எப்படி? யோர்தான் நதிக்கரையில் என் அன்பார்ந்த மகன் நீயே, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன். லூக்கா மூன்று இருபத்தி இரண்டு. மகனும் தந்தையை அறிமுகப்படுத்தினான். எப்படி? என்னை காண்பவன் என்னை அனுப்பியவரையே காண்கிறான். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து, பதினான்கு ஒன்பது. திருமுழுக்கின் வழியாக தந்தை மகன் வாழும் அத்தெய்வீக வாழ்வை நாம் பெற்று விடுகிறோம். இதைவிட பெருங்கொடையை இவ்வுலகில் நாம் அடைந்து விட முடியாது. இதை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி பாடல் பாடுகின்றோமா? கிறிஸ்து பிறப்பு குடிலில் காட்சியளிக்க விரும்பும் பாலனின் முகத்தில் இறை பிரசன்னத்தை காண்போமா? கிறிஸ்துவின் சீடர்களுக்கு இறைவனின் முழு வாழ்வு அறிவிக்கப்பட்டது. எனினும் கிறிஸ்துவ சகாப்தத்தில் வாழும் அத்தனை பேரும் பேறு பெற்றவர்களே. ஏனெனில் இயேசு வருவதற்கு முன் இவ்வுலகில் வாழ்ந்த இறைவாக்கினரும் ஞானத்திலே சிறந்த சாலமோன் அரசரும் மூவொரு கடவுளின் முழுமையான வாழ்வு பற்றி அறியவும் இல்லை. தந்தை, மகன், தூய ஆவி என்று மூன்று ஆட்களின் பெயரை சொல்லி அவர்களை அழைக்கவும் இல்லை, அவர்கள் புகழ் பாடவும் இல்லை. என்னை காண்பவர் என்னை அனுப்பியவரையே காண்கிறார். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து பதினான்கு ஒன்பது என்று அவர்களுக்கு கூறவும் இல்லை. இந்த அரிய ஞானத்தை ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தியால் தந்தை தந்தையை மகன் புகழ்கிறார். நாமும் இயேசுவை நமக்கு தந்த இறைவனுக்கு புகழாரம் சாற்றுவோம், நன்றி பாடுவோம். கள்ளனேன் கள்ள தொண்டனாய் காலத்தை கழித்து போக்கி தெள்ளியேனாகி நின்று தேடினேன் நாடி கண்டேன் என்று அப்பர் போல பாடுவோம். பாலன் வழி தந்தையிடம் செல்வோம். கள்ளம் கபடற்ற உள்ளம் உடையோர், கற்றது கைப்பண்ணளவே என்ற எண்ணம் உடையோர், தம் சிறுமையை வெறுமையை ஏற்றுக்கொள்வோர். இவர்களுக்கே இறைவனின் இவர்களுக்கே இறைவன் தம்மை வெளிப்படுத்தினார், வெளிப்படுத்துகிறார். மத்தேயு ஐந்து மூன்று பத்து.
சிறுவர்களாக மாறாவிட்டால் இறையரசில் நுழைய முடியாது. மத்தேயு பதினெட்டு மூன்று நான்கு. தன்மையை வெறுமையாக்கி கொண்ட மரியாவைத்தான் இறைவன் கடைக்கண் நோக்கினார். லூக்கா ஒன்று நாற்பத்தி எட்டு. மனித உருவில் நடமாடிய தெய்வத்தை இறையேசுவில் சீடர்கள் கண்டனர். நாங்கள் கண்டதை, கேட்டதை, தொட்டு அறிந்ததை ஒன்று யோவான் ஒன்று ஒன்று நான்கில் உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்கிறார் திருத்தூதர் யோவான். சீடர்களை நோக்கி, நீங்கள் காண்பதை காணும் கண்கள் பேறு பெற்றவை. லூக்கா பத்து இருபத்தி மூன்று என்கிறார் நமது ஆண்டவர். அதே வேளையில் என்னை காண்பவன் தந்தையை காண்கின்றான், யோவான் பதினான்கு ஐந்து என்ற உறுதிமொழி அளிக்கிறார். எனவே தந்தையை காண அவரிடம் செல்ல ஒரே வழி நமது ஆண்டவரே யாவார். பலர் தவம் இருந்தும் பார்க்க முடியாத, அறிய முடியாத இறைவனை கிறிஸ்து வழியாக நாம் அறிந்துள்ளோம். நாம் கிறிஸ்தவர்களாய் இருப்பது நமது தகுதியால் அன்று, இறைவன் அளிக்கும் தனிச்சலுகையால் என்பதை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி நவில்வோம். நீங்கள் காணும் நீங்கள் காண்பதை காணும் கண்கள் பேறு பெற்றவை. திருவருகை காலத்தில் இருக்கின்ற நாம் அனைவரும் நம் முன்னோர்கள், நம் குலமுதுவர்கள், இறைவாக்கினர்கள் காணாத இயேசுவினுடைய அருளை நாம் பெற்றுள்ளோம். திருவருகை காலத்தில் தெய்வ திருமகனை நம் இதய குடலில் இதய குடிலில் தோற்றுவிக்க, பிரசவிக்க நம்மை தயார்படுத்துவோம். தூய்மையிலும் தூய்மையாகி, வெண்பனியிலும் வெண்மையாகி தூயோர் ஆக்கப்படல் வேண்டும். ஆண்டவர் இயேசு இன்றைய நாளில் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாக. ஆண்டவரின் அருள் வளம் உங்களிலும் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் தெருக்களிலும் உங்கள் ஊரிலும் உங்கள் நாட்டிலும் இருக்க தொடர்ந்து அனைவருக்காகவும் அனைவரும் ஜெபிப்போம். ஆமென்.